வணக்கம். இன்றைக்கு சர்வே பற்றிய சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துள்ள ஒரு தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் தன்னுடைய நிலத்தை சர்வே மற்றும் எல்லையை வரையறை செய்து கொடுக்க தாசில்தாருக்கு இந்த நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறாரு. இந்த ரிட் மனுவிற்கு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல இந்த சர்வே செய்வது பற்றிய சில முக்கியமான சட்டப்பிரிவுகளை பற்றி மிக சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களிடம் சொல்வதற்காகவே இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவிலேயே இந்த நீதிமன்றம் இந்த ரிட் மனுவிற்கு கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படிங்கிறதையும் சுருக்கமாக பார்ப்போம். ஆக்சுவலா இது என்ன கேஸ் அப்படின்னா, இந்த ரிட் மனு தாக்கல் செய்த மனுதாரர் இருக்கார்ல, அவர் வந்து கூட்டு பட்டா ஜாயிண்ட் பட்டால இருக்கக்கூடிய நிலத்தை சர்வே மற்றும் எல்லையை வரையறை செய்து கொடுப்பதற்கு தாசில்தார்ட்ட அப்ளிகேஷன் ஒரு விண்ணப்பம் கொடுக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு மனுவும் கொடுக்கிறாரு. ஸோ இங்கு மனு கொடுத்த பிறகுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுக்கிறாரு. அந்த மனுல தான் தாசில்தாருக்கு உத்தரவு கொடுக்கணும் மற்றும் தன்னுடைய நிலத்தை சர்வே செய்வதற்கு காவல் நிலைய பாதுகாப்பு, அதாவது போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு அந்த மனுல கேட்கிறாரு இந்த மனுதாரர். இப்போது நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்புல சர்வே பற்றிய சட்டம் பற்றி சொல்லியிருக்காங்க. அதை முதல்ல பார்ப்போம். இங்கே பாருங்க, while section nine of the Tamil Nadu Survey and Boundaries Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா deals with the power of a survey officer to determine and record on undisputed boundaries. அதாவது பிரிவு ஒன்பது Tamil Nadu Survey and Boundaries Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருக்குல்ல, அது வந்து சர்வேயர் வந்து ஒரு நிலம் வந்து எல்லை தகராறு இல்லாத நிலமா அன்டிஸ்பியூட்டட் பவுண்டரிஸா என்பதை கண்டறிவதை பற்றிய அதிகாரத்தை சர்வே அதிகாரிக்கு கொடுப்பதற்கான சட்டப்பிரிவு. அதாவது சர்வேயர் வந்து ஒரு நிலத்தை நில அளவை செய்வதற்கு முன்பு நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அதை பற்றி இந்த பிரிவு சொல்கிறது. அடுத்து செக்ஷன் பத்து பாருங்க. அதாவது செக்ஷன் பத்து Tamil Nadu Survey and Boundaries Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு எதை பற்றி சொல்கிறது அப்படின்னா, section ten deals with such powers over disputed properties. அதாவது எல்லை தகராறு உள்ள நிலம் இருக்கும்ல, அந்த நிலத்திற்கு சர்வேயருக்கு உள்ள அதிகாரம் என்ன, பவர் என்ன, எப்படி கண்டறிவது அப்படிங்கிறதை பற்றி இந்த பிரிவு வந்து சொல்கிறது. இந்த இரண்டு பிரிவுகளை பற்றியும் இன்னொரு வீடியோவில் முழுமையாக தெளிவாக பார்ப்போம். அடுத்து செக்ஷன் எயிட் வந்து எதை பற்றி சொல்கிறது அப்படின்னா, சர்வே செய்ய மனு கொடுப்பவர்கள் அதற்குரிய கட்டணத்தை உரிய முறையில் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத செக்ஷன் எயிட் வந்து சொல்கிறது. மெயினா Tamil Nadu Survey and Boundaries Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு எம்பவர்ஸ் அதிகாரம் கொடுக்கிறது சர்வேயர்களுக்கு. அதாவது தன்னுடைய நிலத்தை சர்வே மற்றும் பவுண்டரிஸ் எல்லையை வரையறை செய்து கொடுப்பதற்கு பொதுமக்கள் கொடுக்கும் மனுவிற்கு நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுக்கிறது. சரி, இப்போ நம்ம கேஸுக்கு வருவோம். மனுதாரர் கொடுத்த மனுவிற்கு நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த நீதிமன்றம் இந்த கேஸ்ல ஒரு உத்தரவு ஒரு ஆர்டர் கொடுத்ததிலிருந்து நான்கு வார காலத்திற்குள், அதாவது ஃபோர் வீக்ஸ்க்குள்ள அந்த நிலத்தை சர்வே செய்வது பற்றிய நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாசில்தாருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கிறாங்க. அதாவது அந்த இடத்தை சர்வே செய்வதற்கு முன்பு அந்த இடத்திற்கு சம்பந்தப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் சர்வே பற்றிய ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம சர்வேக்கான அந்த கட்டணத்தையும் மனுதாரரிடமிருந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.